Good morning friends. சூரியன் வரவில்லை இன்று. எல்லாம் மேகமூட்டமாக இருக்குது பாருங்கள். நேற்றுலாம் நைட்டு மழை, நல்ல மழை கொஞ்சம் பெஞ்சிருக்கு. சூரியன் எல்லாம் காணோம். இன்றைக்கி வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. ஃபுல்லாக மேகமாக எப்படி ஒரே டல்லாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பூத்துருக்காங்க ரெண்டு பேரும், என்னென்னு தெரியல. இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று பூத்துருக்காங்க. Good morning, good morning, good morning, good morning, good morning ரெண்டு பேருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள் யார் யார் இருக்காங்கன்னு. வல்லாரை செடி, புதினா செடி, வல்லாரை செடி, ரோஸ் செடி இன்னும் இப்போ தான் துளுத்து வந்துட்டுருக்காங்க. பரவாயில்ல. நேத்தி பாப்பா பூ பறிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து டயர்டாக இருக்குமா அப்படின்னுட்டு. அப்புறம் பார்த்தா பூவெல்லாம் பறிச்சிட்டா. அங்கங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு விட்டு வச்சிட்டா. அதை மட்டும் இப்போ நம்ம பறிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக மழை பெஞ்சி செடியெல்லாம் நனைஞ்சி செடிங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். அப்புறம் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யுது, எந்தெந்த மாவட்டத்திலலாம் மழை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எந்திரிச்சிட்டிங்களா? நல்லா தூங்கிட்டுருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இங்கே கனகாம்பரம் பூ, கனகாம்பரம் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காலையில் வந்து இந்த செடிங்களை பார்த்து அதுங்களோட பேசுகிறப்ப எவ்வளோ ஒரு ஆனந்தம். அப்பா பாப்பா மட்டும் நேற்று பறிக்கலைன்னா இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்.
அப்புறம் எல்லோருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க கடவுளிடம் பிரார்த்திக்கின்றேன். அப்புறம் எல்லோரும் இன்றைக்கி ஹாப்பியாக அவங்கவுங்க வேலையை தொடங்கி நல்லபடியாக செய்யணும். அப்புறம் வேறு எங்கேயாச்சும் இருக்குங்களா? அப்புறம் இங்கே ராக்கி பாய் வர நல்லா தூங்குறான். துளுர்த்து வளர்ந்துருக்காங்க. புது உறவு அன்றைக்கி வச்சோம் இல்லைங்களா, அவங்க செம்பருத்தியும் துளுர்த்து வராங்க. நாங்கள்லாம் பறிப்போம். ஓகே, வாழைப்பூ, இந்த வாழைப்பூ அழகாக வந்துட்டுருக்குதுங்க. ஆனால் இந்த அணில் குட்டி தான் நினைக்கிறேன். நானும் குரங்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். அணில் குட்டி எல்லாத்தையும் பிரித்து போட்டுருது, எல்லாம் பறித்து கீழே போட்டுடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க செவ்வாழை. இந்த தடவை மொட்டி சின்னதாக இருக்குன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சரி ஓகே ஓரளவுக்கு ஏதோ வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா அணில் இந்த மாதிரி பிச்சு போடுது. என்ன பண்ணட்டும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.